அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு ஷஅபான் பிறை பதிமூணு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இந்த ஷஅபான் மாதம் முடிவடைய. நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் இந்த மாதத்துல நாம எந்த அளவுக்கு அமல்களை செஞ்சிருக்கோம், என்ன நன்மைகளை செஞ்சிருக்கோம் சொல்லிட்டு நம்மை நாமே ஒரு தடவை நல்லா அலசி ஆராய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமான நோன்புகளை நோற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த வகையில நாமும் நம்மால முடிந்த அளவுக்கு நோன்புகளை நோற்கலாம். என்ன நோன்புகள் எல்லாம் நீங்க வைக்கலாம்னா, ரமதான் நோன்புல ஏதாவது ஒரு விடுபட்ட நோன்புகள் ஏதாவது ஒண்ணு விடுபட்டு போயிருக்கும்ல. பெண்களாக இருந்தா நிறைய இருக்கும், ஆண்களாக இருந்தாலும் ஏதாவது நோய் காரணமாக, பயணத்தின் காரணமாக சொல்லிட்டு ஏதாவது நோன்புகளை நீங்க விடுபட்டு இருக்கலாம். அந்த நோன்புகளை நல்லா ஞாபகம் வச்சு இந்த மாதத்துல நோன்பு வச்சு முடிச்சிருங்க. அதே போல ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கள் மற்றும் வியாழக்கிழமை எல்லா மாதமும் இந்த நாட்களில் நோன்பு வைப்பது சுன்னா. குறிப்பாக ஷாபான் மாதத்தில் அதிகமா நோன்பு வச்சுக்கிங்க. பர்டிகுலரா திங்கட்கிழமை, வியாழக்கிழமை ரெண்டு நாட்களையும் முடியாதவங்க ஒரு வேளையாவது, அதாவது ஒன்று திங்கட்கிழமை வைங்க, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை வைங்க. எப்படியாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது நோன்பு வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த மூணு நாட்கள் இருக்கு. எப்பவுமே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த நாட்கள், அந்த நாட்கள்ல நீங்க நோன்பு வைக்கலாம். இப்படி இந்த ஷாபான் மாதத்துல ஏதாவது ஒரு நாட்களையாவது நோன்பு வச்சு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திக்கிங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இந்த மாதம் முடிவடைய. இன்னைக்கு பிறை பதிமூணு ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான், அவ்வளவுதான். இந்த கொஞ்ச நாள்ல உங்களால எவ்வளவோ அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளோ அமல்களை செஞ்சுக்கிங்க. உங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படும் இந்த மாதத்துல இன்னும் அதிக நன்மைகளை கை நிறைய பெற்றுக்கொண்ட நிலையில் நாம இருக்கும்போது நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு சிம்பிளான அதே சமயம் பவர்ஃபுல்லான ஒரு தஸ்பீகை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த மாதம் முழுக்க இனி வரும் நாட்கள் ஒரு நாளை கூட விட்டுடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை ஓதுற மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது காலையில ஒரு நூறு முறை ஓதிக்கிங்க, மாலை அதாவது அசருக்கு பிறகு அப்படி இல்லைன்னா மஹ்ரிப்க்கு பிறகு ஒரு நூறு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது, எல்லாராலையும் கண்டிப்பாக இதை ஓத முடியும். இந்த ஒரு தஸ்பீஹ் போதும் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அந்த உயர்த்தப்படும் இந்த மாதத்துல அதிக கை நிறைய நன்மைகளோட நீங்க இருப்பதற்கு அவ்வளவு சிறப்பான தஸ்பீஹ். அது வேற ஒண்ணுமே இல்லை, சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளில் மிக சிறந்த வார்த்தை அல்லாஹ் தூயவன், அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய இந்த வார்த்தை. அதனால தான் இந்த வார்த்தைக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை தான் இவ்வளவோ நன்மைகளை அல்லாஹ் அள்ளி தருகின்றான். இது நூறு முறை சொன்னா என்ன நடக்கும்?
ஆயிரம் நன்மைகள் நம்முடைய பெயரில் எழுதப்படும். அப்படி இல்லைன்னா ஆயிரம் தவறுகள் நம்மை விட்டு நீக்கப்படும். அதாவது நாம் ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கிங்க, அந்த தப்பு தவறுகள் ஒரு ஆயிரம் இருக்குன்னா அந்த ஆயிரத்தை அல்லாஹ் கழிச்சிருவான். இந்த ஒரு வார்த்தையை நீங்க சுபஹானல்லாஹ் நூறு முறை சொன்னா, ஒருவேளை நம்ம டெய்லியும் நம்ம தௌபா செஞ்சு கொண்டே இருக்கிறோம், அப்போ அல்லாஹ் அன்னைக்கு ஏத்த மாதிரி பாவங்களை மன்னித்து கொண்டே இருக்கிறான். அந்த நிலையில சுபஹானல்லாஹ் நீங்க நூறு முறை சொல்லும் போது ஆயிரம் நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு எழுதி வச்சிருவான். அப்ப பாத்துக்குங்க, நூறு முறை சுபஹானல்லாஹ் சொல்றீங்க, ஆயிரம் நன்மைகள் கிடைக்குது. காலையில சொல்றீங்க, இதுவே மாலையில சொல்லும் போது அப்போ ஒரு ஆயிரம் நன்மைகள் கிடைக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு வேளை தான் இந்த வார்த்தையை சொல்றீங்க, மொத்தமா ரெண்டாயிரம் நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்முடைய தவறுகள் ரெண்டாயிரம் தவறுகள் நம்ம செஞ்சிருந்தா அது எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். எவ்வளவு சிறப்பான ஒரு திக்ரு பாருங்க. எல்லாராலையும் இந்த மாதத்துல அமல்களை செய்ய முடியும் இந்த ஒரு திக்ரை எடுப்பதன் மூலமா. ஏன்னா ரொம்பலாம் டைம் எடுக்கவே எடுக்காது. நான் இதை ஓதி பார்த்தேன், ரொம்ப ஸ்லோவா பொறுமையா நான் ஓதி பார்த்தேன். ஒன்றரை நிமிஷம் தான் உங்களுக்கு ஆயிடுச்சு, அதுக்கு மேல ஆகவே இல்லை. நூறு முறை ஓதுனா அவ்வளவு நீங்க பொறுமையா ஓதுனாலும் சரி, மிஞ்சி மிஞ்சி போனா நான் என்னை விட நீங்க பொறுமையா நீங்க ஓதுனாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் எடுக்கும், அதுக்கு மேல எடுக்கவே எடுக்காது. இருபத்தி நான்கு மணி நேரத்துல காலையில ஒரு ரெண்டு நிமிஷம், மாலையில ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக நம்மால ஒதுக்க முடியாதா? எந்த அளவுக்கு அதிகமா அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றோமோ அல்லாஹும் நம்மை நினைவு கூறுவான். அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவதால் என்ன நடக்கும்? நம்முடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். நாம கேட்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் விரும்பி செய்வான். அவ்வளவு சிறப்பு இருக்கு. அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவது என்பது மிக பெரிய விஷயம். அல்லாஹ்வை நினைப்பதால் மட்டுமே அந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை நாம நினைவு கூறும்போது அல்லாஹ்வும் நம்மை நினைவு கூறுகின்றான். இவ்வளவு நன்மையும் அள்ளி தருவான். இந்த அமல்கள் உயர்த்தப்படும் இந்த ஷஅபான் மாதத்தில் இவ்வளோ நன்மைகளோடு நம்ம இருக்கும்போது அல்லாஹ் நிச்சயமா நம்மை கொண்டு திருப்தி அடைவான். அல்லாஹ்வின் திருப்தி நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும். சுபஹானல்லாஹ், ரொம்ப சின்ன ஒரு திக்ரு. இந்த திக்ரை எடுக்கிறதால நம்முடைய பிரச்சனைகள் நீங்குமா, நம்முடைய கடன்கள் தீருமா, நம்முடைய வறுமை நீங்குமா சொல்லிட்டு நீங்க நினைக்கவே வேண்டாம். நிச்சயமா எல்லாமே தீரும். ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு வார்த்தை. மனப்பூர்வமா நீங்க இதை நீங்க சொல்லணும். அல்லாஹ் தூயவன், அந்த பொருளை உணர்ந்து மனப்பூர்வமா நீங்க சொல்லி பாருங்க. நல்ல பொறுமையா சொல்லி பாருங்க. ஸ்பீடா ஓதிட்டு போயிடக்கூடாது. சுபஹானல்லாஹ், பொறுமையா அழகா நூறு முறை எடுத்து சொல்லி பிறகு நீங்க துவா செஞ்சு பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்கள் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். முடிஞ்சா இன்னும் அதிகமா கூட நீங்க ஓதலாம். நான் கம்மியா தான் சொல்லியிருக்கிறேன். காலையில ஒரு நூறு முறை, மாலை ஒரு நூறு முறை சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு டைம் இருக்காது. டைம் இல்லை சொல்லிட்டு ஒரு அமலும் செய்யாம இருப்பதை விட இது போன்ற சின்ன சின்ன திக்ருகளை அதிக எண்ணிக்கையில ஓதி நிறைய நன்மைகளை நீங்க சம்பாதிக்கலாம். அமல்களை செய்யாம விட்டுடாதீங்க. எனக்கு டைம் இல்லை, வேலை இருக்கு சொல்லிட்டு சுபஹானல்லாஹ் சொல்லலாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன திக்ருகளை அதிக எண்ணிக்கையில ஓதி நிறைய நன்மைகளை சம்பாதிக்கலாம்.
நான் இப்ப சொன்ன இந்த நான்கு திக்ருகளும் ரொம்ப ஷார்ட்டான எளிதான திக்ருகள் தான். ஆனா பயங்கரமா பவர்ஃபுல்லான திக்ரு. நீங்க எத்தனை திக்ரு எடுத்தாலும் இந்த நான்குக்கு ஈடு இணை ஆகவே ஆகாது. அதனால டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்காம இந்த நான்கு திக்ருகளாவது டெய்லியும் எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த ஷாபான் மாதம் முடிய போது, இந்த முடிய போற இந்த கொஞ்ச நாள்ல இன்னும் அதிகமா நன்மைகளை சம்பாதிக்கணும்னு நினைச்சா இந்த திக்ருகளை நீங்க ஓதலாம். சுப்ஹானல்லாஹ் நூறு முறை நூறு முறை ஓதுனாலே நிறைய நன்மைகளை நீங்க சம்பாதிக்கலாம். இந்த ஷாபான் மாதத்தின் பரக்கத்தால, நீங்க கேட்ட இந்த துவாவின் பரக்கத்தால நிச்சயமா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கும், எல்லா கடன்களும் அடையும். உங்க வீட்டுல வறுமை கஷ்டம் இருந்தா எல்லாம் நீங்கும். நோய் நொடிகளோட நீங்க கஷ்டப்பட்டு இருந்தா எல்லாமே மாறி நல்லா அல்லாஹ் ஷிஃபா தருவான். உங்க பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு கேட்காம இருந்தா அவங்க உங்க பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கும் இந்த திக்ருகளை நீங்க சொல்லி கொடுங்க. கணவனால பிரச்சனையா எல்லாமே மாறும். நியத்து வச்சுக்கிங்க, கண்டிப்பா எல்லாம் மாறும். இதெல்லாம் மாற்றுமா மாறுமா சொல்லிட்டு நீங்க நினைக்கவே வேண்டாம். அல்லாஹ் நினைச்சா ஒரு நொடி போதும், உங்க சூழ்நிலை அப்படியே தலைகீழா மாறிவிடும். மனசுல நியத்தோட ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் உங்களுக்கு வரணும், மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.